ஒருத்தருடைய தசாபுத்தி மற்றவர்களை எஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறது. என் தம்பிக்கு வந்து சனி தசை வந்து அவனுக்கு 159 சப்ளாடு சனி.
மட்டும்தான் சொல்கிறோம்,
159 வேலை செய்யும்போது அங்கே விபத்து ஏற்படும், ப்ரொடக்ஷன் ஆர்கன்ஸில் ப்ராப்ளம் வரும். அதே நேரத்தில் அது கியூரபுளும் ஆகும். இதைத்தான் ஜோதிட தத்துவம் என்ன சொல்லுது? ஒரு பாவம் அதன் முந்தைய பாவத்தை தடுக்கும், பிந்தைய பாவத்தை ஊக்குவிக்கும் அப்படின்னு அதானே சொல்லுது ஜோதிடலா. சயின்ஸ்லா என்ன சொல்லுது? ஒரு ஆற்றலை அழிக்க முடியாது, அந்த ஆற்றலை ப்ளஸ்ஸாகவோ மைனஸாகவோ மாற்றிக்கலாம்.
மாற்றலாம்.
அப்போ ஜோதிட சயின்ஸ் இல்லையா? அந்த சயின்ஸை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. புரியாமல் எல்லாரும் இது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு முட்டாள்தனமாக சொல்கிறாங்க. சயின்ஸ் லாபடி தான் ஜோதிடம் இயங்குது. அதை என்னால் நிரூபிக்க முடியும். இதுக்கு வந்து ஒரு லேபு வச்செல்லாம் நான் காட்ட முடியாது. நிகழ்வை நடத்தி காட்ட முடியும், நடக்கிறத சொல்ல முடியும் முன்கூட்டி.
ஒரு குடும்பத்தில் ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. கணவன் மனைவி 2 பசங்க, அவங்க கூட அம்மா அப்பான்னு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசா புத்தி நடக்கும். ஒரு ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேருக்கும் ஒவ்வொருயான ஒரு தசா புத்தி நடக்க போகுது. இது இந்த 5 பேரோட தசா புத்தியும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதிப்புக்குள்ள ஆக்குன்றீங்க.
ஒருத்தருடைய தசாபுத்தி மற்றவர்களை எஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறது உண்மை. ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேரும் 5 பேர்த்துக்கு 5 விதமான தசாபுத்திகள் வரும்.
சரிங்க சார்.
அதுவும் தசாபுத்திகள் வரும்னா நம்ம தந்தையினுடைய ஜீன்ஸ்லேருந்து தான் நம்ம வந்தோம்.
ஆமாம்.
அப்போ நம்மளுக்கு ஒரு திசை நடக்குதுன்னா அந்த திசையை ரிலேட்டிவிட்டியாகத்தே எல்லாருக்கும் அந்த வீட்டில் திசை வரும். இப்போ எனக்கு ராகு தசை நடக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கும் ராகு தசை புத்தி நடந்துச்சு.
சரிங்க சார்.
அப்போ இந்த ராகுக்குரிய எஃபெக்டை ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்மை தீமையாக அனுபவிச்சுதான் ஆகணும். அப்போ என் தம்பிக்கு வந்து சனி தசை வந்து அவனுக்கு 159 சப்ளாடு சனி. 159 வேலை செய்கிறதுனால உனக்கு தொழில் முடங்க போகுதுடா, உனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், கேர்ஃபுல்லாக போ, லாங் ட்ராவல் போகாத அப்படின்னு மூணே வார்த்தை தான் சொன்னேன். சனி தசை சனி புத்தி ஆரம்பித்து 3வது நாள் அவன் உசிலம்பட்டியிலேருந்து மதுரையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் இடையில ஒரு கிராமத்தில் ஒருத்தன் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு ஹை ஸ்பீடில் அந்த டேர்னிங்கில் வந்து திரும்பி என் தம்பி மேலே அடிச்சு தூக்கி எறிஞ்சிச்சு வண்டி. காலு பாதம் ஃப்ராக்சர் ஆகி போச்சு.
கரெக்டாக அந்த சனி திசை சனி புத்தி ஆரம்பித்த தேதியில் மூணாவது நாள் ஆக்சிடென்ட் ஆகுது. சனி புத்தி அந்தர வரைக்கும் பெட் ரெஸ்டில் தான் இருந்தேன். அப்போ இங்கே 4 எட்டையும் வேலை செய்ய வச்சுச்சு, தொழிலையும் பிரேக் பண்ணிடுச்சு.
இதுக்கு விருத்தி பாவமாக இருந்தால் விபத்தையும் கொடுத்தது, அதனால ஓய்வு எடுக்கவும் வச்சிருச்சு, தொழிலை பிரேக் பண்ணி.
ஆமாம்.
சூப்பர்.
இப்போ இவனுக்கு இந்த 159 வேலை செஞ்சதுனால விபத்து ஏற்பட்டு மரணம் ஏற்படலை. அதே நேரத்தில் அதுலேருந்து ரெக்கவரியும் ஆகிட்டான்.
ரெக்கவர் ஆகிட்டார். சரிங்க சார்.
பாவங்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறத நல்லா உணரணும்.
மட்டும் தான் சொல்கிறோம்.
159 வேலை செய்யும்போது அங்கே விபத்து ஏற்படும், ப்ரொடக்ஷன் ஆர்கன்ஸில் ப்ராப்ளம் வரும். அதே நேரத்தில் அது க்யூரபுளும் ஆகும். 159 வேலை செய்யுதுல,
கரெக்டுங்க சார்.
அதே நேரத்தில் 2 6 10க்கு அது 12ஆம் வீடு தானே. 159 என்பது 2 6 10க்கு 12ஆம் வீடு தானே.
மூணு விதமான வேலைகள் செய்து ஒரு பாவமே.
அதுதான் ஒரு குறியாட்டினுடைய duty.
Super sir, super sir.
இதைத்தான் ஜோதிட தத்துவம் என்ன சொல்லுது? ஒரு பாவம் அதன் முந்தைய பாவத்தை தடுக்கும், பிந்தைய பாவத்தை ஊக்குவிக்கும் அப்படின்னு அதானே சொல்லுது ஜோதிடலா. யாராவது சிந்திக்கிறீங்களா?
இப்போ ரொம்ப சிந்திக்கிற மாதிரி இருக்கு சார்.
அப்ப ஒரு பாவம் குறியாட்டுதுங்கிறதே நீங்க எல்லாரும் பார்க்குறீங்களே வெளியே, அதுக்கு பின்புலம் என்ன யாரும் பார்க்கறது இல்லை.
முன் விளைவும் இருக்கு, பின் விளைவும் இருக்கு.
சயின்ஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரு ஆற்றலை அழிக்க முடியாது, அந்த ஆற்றலை ப்ளஸ்ஸாகவோ மைனஸாகவோ மாற்றிக்கலாம்.
மாத்தலாம்,
அதுதான் செய்ய முடியும். ப்ளஸ்னா மைனஸ்னா என்ன? மைனஸ்னா சக்தியை இழத்தல், ப்ளஸ்னா சக்தியை கூட்டுதல், அவ்வளவுதான்.
கூட்டுதல்.
அப்ப ஒரு பாவம் என்பது முந்தின பாவத்தை சக்தியை இழக்க வைக்குது, அதற்கு பிந்திய பாவத்தை சக்தியை கூட்டுகிறது, விருத்தி செய்கிறது. அப்ப ஜோதிட சயின்ஸ் இல்லையா?
கண்டிப்பாங்க சார்.
அந்த சயின்ஸை நீங்க புரிந்து கொள்ளவில்லை. புரியாம எல்லாரும் இது வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு முட்டாள்தனமா சொல்றாங்க. சயின்ஸ் லாபடி தான் ஜோதிடம் இயங்குது. அதை என்னால் நிரூபிக்க முடியும். இதுக்கு வந்து ஒரு லேபு வச்செல்லாம் நான் காட்ட முடியாது, நிகழ்வை நடத்தி காட்ட முடியும், நடக்கிறத சொல்ல முடியும் முன்கூட்டி.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த 159 நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்க சார்.
அதனாலே உங்களை கோயிலுக்கு போகாதே நான் சொல்றேன். போனீங்கன்னா ஒன்று தொழில் அடியாகும், உனக்கு ஆக்சிடென்ட் ஆகும். இது தேவையா? கேட்ட என்னை நாத்திகன்னு சொல்றீங்க. நான் நாத்திகள்லாம் கிடையாது. அந்த பாவம் இயங்கினாலும் அதுதான் நடக்கும்.
அதுதான் நடக்கும்
என்னைக்கு கோவில் கோவில்னு யார் யார் சுற்றுறாங்களோ அவங்கள உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள, அவங்கள பாருங்க, பொருளாதாரத்தில் சரி உடஞ்சிருவாங்க. ஒன்றும் வேண்டாம், பிராமின்ஸ் பூரா கோயில் தானே நிர்வாகம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சார்.
அவங்களாம் பொருளாதாரத்தில் எப்படி சஃபரானாக தெரியுமா உங்களுக்கு? இப்போ எல்லாரும் கோயில் பூசாரி வேலையை விட்டு விட்டு அது பெரிய போஸ்டில் போய் உட்காந்துருக்குங்க. ஏன் அந்த 5 9 அவங்க அறியாமல் எடுத்துக்கிட்டாங்க.
அதிகபட்சம் பாருங்க, பிள்ளைமார் வீட்டாளுங்க சிவனை பழி விடுறேன்னு சொல்லிட்டு கோயில் பொறுப்பு எடுத்துக்கிடுவாங்க. பிராமின்ஸு பூரா எல்லா கோயிலுக்கும் நான் பூசாரியாக இருப்பேன் அப்படின்னா, இந்த பண்டார தொழிலில் இருக்கிறவங்க பண்டாரம்னு சொல்லுவாங்க. அவங்க கோயிலுக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிட்டு பூ மாலை கட்டிக்கிட்டு திரிவாங்க. இவங்கெல்லாம் பாருங்க வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக சஃபர் ஆயிடுறாங்க. ஏன்னா இவங்க போய் வம்பா 159 போய் இயக்குறாங்க.
சில பேருங்க சார் இந்த தெய்வ தொண்டே செய்கிறோம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பல கோடிகளுக்கு அதிபதியா வராங்களே, அது
அவங்களுக்கு 159 2 6 10 தொடர்பு கொண்டிருக்கும்.
தொடர்பு இருக்குது.
அதன் ரீதியாக அவன் சம்பாதிப்பான். உங்களுக்கு அங்கே தொடர்பு இல்லைல்ல, நீங்கள் எதுக்கு அங்கே போறீங்க? எனக்கு 5ஆம் பாவ புத்தினால 2 4 10 தொடர்பு கொண்டதுனால நான் சிறு வயசில் எங்கள் ஏரியாவில் உள்ள கோயில்களுக்கு பூரா பெயிண்டிங் வேலை பழகுவேன். கோயிலுக்கு பெயிண்டிங் ஃப்ரீயாக பண்ணி பண்ணி நான் ஓவியரானேன். அதே நேரத்தில் எங்கள் ஊரை சுற்றி உள்ள, எங்கள் வீட்டை சுற்றி உள்ள சந்து தெருக்களில் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில்களுக்கு விசேஷத்துக்கு நாங்கள் முன்னின்று அந்த வேலையை போய் செய்வேன்.
ஆமாங்க சார்.
பணம் வசூலுக்கு போவேன் வருவேன். அப்போ எனக்கு விவரம் தெரியாது, அவ்வளோ காசு வசூலாகும். ஆனால் அந்த வசூல் பண்ண காசை நம்ம அனுபவிக்க கூடாதுன்னு அம்புட்டு காசையும் வசூல் பண்ண காசை கோயிலுக்கு சிறப்பாக செஞ்சு பிரசாதம்னா வீட்டுக்கு அரைப்படி பொங்கல் கொடுப்போம், இவ்வளவு வாழைப்பழம் 2 தேங்காய் அப்படின்னு அள்ளி கொடுப்போம். 10 பைசா கோயில் காசை எடுக்க மாட்டோம். அந்த மாதிரி நாங்கள் கோயில் பூஜையெல்லாம் பண்ணுவோம். நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன்னா எனக்கு ஏதாவது ஒரு பல்க் அமௌண்ட் கிடைக்கும். ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தேன்னா நல்லா ரிசர்ச் மைண்டு வரும். நான் இதை அனுபவபூர்வமாக ஒவ்வொரு ஊர்களுக்கு போகும்போது நான் கவனிச்சிருக்கேன். அதே மாதிரி சங்கரன் கோயிலுக்கெல்லாம் போனேன்னாக்க நான் கால்குலேஷனே பண்ண வேண்டியது படார் படார்னு வாய்க்கு வந்ததை சொல்லுவேன், கரெக்டாக நடக்கும். அந்த லாட்டிடியூடினுடைய எஃபெக்ட்.
எஃபெக்ட்.
அதே போல் ஒவ்வொரு திசாபுத்தியும் நடக்கும்போது அவங்கனால உங்களுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறத முன்கூட்டி சொல்ல முடியும்.
தீமையா.
என்னுடைய ஸ்டூடெண்ட் ஆனந்த் இருக்கார்ல, அவர் ஒரு இன்ஜினியரை வேலைக்கு இவரை எடுத்துக்கலாமான்னு என்கிட்ட கேட்குறாரு.
ஆமாங்க சார்.
அவருக்கு கரெக்டாக அவருக்கு வந்து வேலைக்கு வந்து கேட்ட அன்னைக்கு என்னை கேட்குறாரு. அன்னைக்கு சுக்கிரதசை ஓடுது, அவனுக்கும் சுக்கிரதசை ஓடுது, ஆனந்துக்கும். ரெண்டு பேருக்கு திசையும் ஒன்றாயிடுச்சா? அவனுக்கு சுக்கிரன் சூரியன் ஸ்டார், சுக்கிரன் சப்பு. 2 4 6 8 10 12 சூரியன் சுக்கிரன்.
சரிங்க சார்.
இந்த நபர் இன்ஜினியர் வரும்போது சுக்கிரன் சுக்கிரன் ஸ்டார், சுக்கிர பத்தியிலே வந்து கேள்வி வைக்கிறார்.
சரிங்க சார்.
ஆனந்துக்கு சுக்கிர பத்தியே நடக்குது.
நடக்குது.
நான் என்ன தெரியுமா சொன்னேன், இந்த ஆளுக்கு எவ்வளவு சம்பளம்னா கொடு, இந்த ஆளை விட்டுறாத, இந்த ஆள் உனக்கு நிறையா சம்பாதிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னேன். சாவி அவன் கையில் கொடுத்துட்டு, அந்த இன்ஜினியர் கையில் கொடுத்துட்டு கம்பெனிக்கே போக மாட்டாப்புல, இங்கே தான் உட்காந்துருப்பாப்புல ஆனந்த்.
கோடி கோடியாக சம்பாதிச்சு கொடுத்தேன். நம்பிக்கை இல்லையா? ஆதாரப்பூர்வமாக போட்டு காட்டுறேன். உங்களுடைய திசாபுத்தி நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்களோ அவங்களுக்கு எந்த பாவமாக இருக்கோ அந்த பாவம் தான் அங்கே ஆக்டிவேட் ஆகும். பக்கத்தில் சேலையை கட்டினாலும் பொம்பளை நினச்சி வேடிக்கை வைப்பாங்க அப்படின்னு நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம். அது பெண்களை வந்து நம்ம இழிவாக பார்க்குறோங்கிற மனநிலையில் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது கிடையாது. ஒரு பெண் இருக்கான்னா அந்த பெண்ணை வந்து எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க முடியாது. அது யாராவது காரணம் சொல்ல முடியுமா உங்களால்? அந்த பெண்ணின் திசாபுத்தி யார் யார் பார்க்குறாங்களோ அவங்க ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு புத்திநாதனாக வருதோ அதற்குரிய மனநிலையில தான் அந்த பெண்ணை நீங்கள் பார்க்க முடியும். ரதியான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸுக்கு கோர்ட்டில் நிற்கிறான்ல, ஏன் நிற்கிறான்?
ஆமாம், அகேன்ஸ்டாக இருக்கு.
இவன் தசாபுத்தி அந்த பொண்ணுக்கு 6-8 புரண்டா இருக்கு. அதனால அந்த பெண்ணு மேல இவனுக்கு மோகம் அல்ல, அதனால அதை வெறுக்கிறான். இதை போய் சட்டம் போட்டு நீ இதோட சேர்ந்து வாழணும்னு சொன்னா சட்டம் போட்டோன்னு இங்க சேர்ந்து வாழ்ந்துருவாங்களா? சட்டம்ங்கிறது நம்மளுக்கு விளக்கு வந்து பிடிக்காது. உத்தரவாதம் கொடுக்கும், டைவர்ஸ் பண்ணிக்க அப்படின்னு அவ்வளோதான் கொடுக்க முடியும். உங்களுக்கு விளக்கா பிடிச்சிட்டு வர முடியும். நீங்க திரும்ப சேர்ந்தீங்கன்னா சட்டம் சேரக்கூடாதுன்னு சொல்லுமா?
அதை எப்படி சொல்லலாம்?
புரியுதா?
புரியுதுங்க சார்.
எல்லாமே நம்மளே நம்ம விதியை தீர்மானித்துக் கொள்கிறோம். விதின்னு ஒரு சட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்கு உட்பட்டு தான் நம்ம நடக்கிறோம். நம்ம தான் கடிகாரத்தை கண்டுபிடிச்சோம். ஆனால் கடிகாரத்தை கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கோம்.
ஆமாம்,
நமக்கு கட்டுப்பட்டு கடிகாரம் ஓடுதா?
கரெக்டுங்களா சார்?
அதுபோல காலம் யாருக்கும் கட்டுப்படுவதில்லை. நம்ம தான் கட்டுப்பட்டு போயாகணும், வேற வழி கிடையாது. அதனாலதான் விதிவழி மதி செல்லும், மதிவழி கதி செல்லும் அப்படின்னு சொல்றோம்.